கணேசனா கொஞ்சம் என்ன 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 இப்படி வாங்க, இப்படி வாங்க.
ஏண்ணா
அவங்க அவங்க தெரியும். இங்க இங்க வாங்க.
ஏ லைன்ல போங்கம்மா ஒரு ஆளா.
ஏய் இப்படி நல்லா இது எடு, போட்டோ
வீட்டு ஒரு ஆளா நீ ஆளை பாத்துக்கோ.
மச்சான். இப்படி வாங்களா, எல்லாரும் இப்படி வாங்க. அவங்க போட்டோ எடுக்கிறதுக்கு அங்க போ. அப்படி அப்படி வா, அப்படி இங்க வா.
நீ வா போ. இல்ல உங்க அம்மாங்க
ஆ ரைட், இப்போ எடுங்க. ஆ எடுங்க,
ரைட்டு.
வீட்டுல குடிக்கல அம்மா
எடுங்க.
ம்
வாங்கிட்டீங்களா?
வரிசை அப்படியே எடுத்துட்டு அப்படியே
ஏ கீழே வந்துட்டு பாருங்க.
வீட்டு ஒரு ஆள்
இங்கே ரைட். ஆ போட்டு போட்டோம். ஆ போட்டோம். ம் ரைட்டு.
வராங்க அவங்களுக்கும்
போட்டோம்.
வரிசை வரிசை
வரிசை வரிசை.
இல்ல சுப்பிரமணியண்ணா வாங்க, இப்ப வாங்க சுப்பிரமணியன், இப்ப வாங்க.
ஒன்னா ஒன்னா நின்னுங்க, ஒன்னா நின்னுங்க, உள்ள நின்னுங்க.
அண்ணா கூட ஒண்ணா நின்னுங்க. நான் நின்னுங்க நின்னுங்க, அப்படி உள்ளாங்க உள்ளாங்க. அப்படி
காவியா எங்க வா?
போட்டோ வரைய முடியாது. இவங்க ஆலங்குளத்துல இருந்து
சரி சரி.
நாம் தமிழர் கட்சியில மத்தியானம்
அவன் சும்மா சாதாரண ஆள் இல்ல, அதான் மர்மமான பார்ட்டி.
யாரு இவங்களா?
ஓடியா அவன் அவன் ஆலங்குளம் தான் சொல்லியே வேண்டாம்.
கேமரா
அவனை இப்போ
கேமரா எடுங்க, வாங்கி. இல்ல இல்ல
கபடிக்காரன் சேர்ந்து தான் பார்த்துக்கோங்க. அந்த நினோ வண்டி இது இது வந்து ஆலங்குளத்து அது இல்லப்பா, அடுத்தது ஆலங்குளம் சேம்பர் உள்ள ஆள்லாம் வந்து
ஏ அங்கே தெற்குள்ள ஆளு தெற்கு, அங்கே வடக்க நிற்கட்டும்.
இந்த ஒரு நிமிஷம்.
ஆ சரி. அடுத்த முக்குக்கு வேணா போட்டோம்.
வழி வழி விடுங்க, வழி விடுங்க.
நீங்க நீங்க நில்லுங்க, நீங்க இல்லைங்க.
வீட்டுக்கு போட்டேன்டா.
ஆ போட்டோ எடுங்க, போட்டோ எடுக்காங்க, எடுக்காங்கண்ணே, போட்டோ எடுக்காங்க.
ஏய் சிங்கத்துக்குலாம் வேணாம் போய் கொடுத்துருக்காங்க.
எடுக்க நான் எடுக்க. ஏ வேங்குற ஆள் மட்டும் முன்னாடி போங்க. வேங்குற ஆள் மட்டும்.
ஓப்பன்.
ரைட்.
இல்ல, ரேஷன் கார்டு படி.
இது படி தான், ரேஷன் கார்டு படி தான்.
லைட்டா.
மிச்சம்
சரி சரி,
இதுதான்.
சரி வாங்க போங்க. ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. நீங்க வாங்கினீங்கன்னா போயிட்டே இருங்க. வேற எதுவும் உள்ளூர்ல தங்கிக்கால தான் கொடுக்க முடியும். சரி சரி விடுங்க.
ஆ நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க.
கொண்டு வரேன்.
உங்களுக்கு அங்க வந்துரும், எல்லாத்துக்குமே வீட்டுக்கு வந்துரும்.
அவங்க வீட்டுக்கு வந்து நீங்க போங்க, வீட்டுக்கு வந்து.
கை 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 எடுத்துட்டு லைட்டாக அங்கே தள்ளி நின்னு.
மண்டையை கொண்டு உள்ள விட்டுருக்கீங்க.
மணி.
மணி மணி அங்க
முன்ன போடு, முன்ன போடு, முன்ன போடு.
அங்க நிக்க சொல்லு, நிக்க சொல்லு.
கழுத பெண்டி ஏன் குடிக்கியா?
முன்னாடி அங்க பைக் திருப்பிக்கலாமா?
அந்த முன்னாடி அதுல திருப்பி. ஆமா, அங்க நில்லுங்க, அங்க நில்லுங்க, வரோம்.
இங்க பாருங்க மணி.
மணி இங்க பாருங்க.
மணி
இரு, வாங்கிக்க, எல்லாத்தையும் வாங்கிக்க.
ஏ லைட்டாக அவனுக்கா வேங்குற ஆள் மட்டும் என்னங்க.
தெரியுதா?
காசு எப்படி திருப்பி வீடியோ கவரேஜ் பண்ணலாம்.
என்ன? ஆ.
அவன் நீங்களும் அப்படியே வீடியோ கவரேஜ் சுப்பிரமணியன் ஒண்ணா நின்னுங்கண்ணே.
ஏ, நின்னுங்க.
நின்னுங்க.
காசிண்ணா கொஞ்சம் முன்னாடி போய் நின்னுக்காங்கண்ணா, தெரியுத மாதிரி. ஆ.
நீங்களும் உள்ள வாங்க, அப்படி வீடியோ வீடியோ எடுத்து.
வீடியோ எடுத்துட்டுமா?
ஆமாம்.
சரி.
இதுல இதுல.